அம்பு தாண்டி போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி. Very very dangerous man Aandi M K R Maruthamani, wonderful use performance. Wow! ரெண்டு பேரும் என்ன உன காத்திருக்காங்களே.
சாமி ஆட்டம் அடி அடிக்காதியடா, சாமி வரும். இருப்பா இருப்பா. ஏலே, எந்த ஊர்லடா சாமி ஆடுறவன் இப்படி தீய பொறி வருவேன்? ஏலே, நீ சாமி ஆட்டத்துக்கு வந்தியா இல்லை வெள்ளலி குடிக்கிறதுக்கு புகை மூட்டம் போட வந்தியாடா?
ஏய், ஆயிரம் கண் பானை எடுத்து வர்றப்பா, ஆயிரம் கண் பானை
உன் கண்ணே தெரியாதடா, உனக்கே ஒத்த கண்ணு சுண்டும்டா.
மாமா மாமா,
ஆயிரம் கண்ணு பானை அப்பா, இதுல ஒத்த கண்ணை பொத்து விட்டு போப்பா.
ஏய் நீ என்ன கண்ணை பொத்துற சொல்ற? அது என்னது?
இது முண்டை ஏதோ ப்ராப்பர்ட்டிக்கு கிடைக்கல, இதை பொருத்திட்டு வந்திருக்கேன்.
இல்ல அக்னி சட்டி எடுத்து வர்றது கையில தானே எடுத்துட்டு வருவாங்க, அவர் தலையில எடுத்துட்டு வர்றாரு.
என்னைக்காவது ஒரு நாள் மண்ணெண்ண கேளில் பொருத்திட்டு வர போறேன், பிடிச்சி எரிய போது அதோட நான் நீர்மானம்.
சாப்பாடு.
ஏழை சாமி வந்தா சொல்லு, ஒரே ஆறதே மயிர் மேலே.
சாம்பாரா?
எந்த ஊர்ல சாமி கோத்தாவோட சாமி நினைச்சு நினைச்சு வரும். சொல்லுங்க போறோம், என்னால் பிடிக்க முடியல, எலும்பு ஊத்துது, அரைஞ்சு விடுவேன். இருமா இருத்தா கேட்போம். இந்த பிள்ளைக்கு எப்ப புத்திர வாக்கியம் கிடைக்கும்?
புத்திர பாக்கி வேணும்டா, குத்தணும்டா,
செக்ஸ் டாக்டர், சாரி மேடம்.
அதுக்குள்ள துணி இருக்கு மாமா.
காது குத்தணும்டா.
எப்பா பானை இறக்கப்பா.
ஏன் இறக்க முடியாது? இன்னைக்கு உன் மண்டையில ஓட்டு உடைக்கிறதாண்டா. இன்னைக்கு தானே நல்லா காஞ்சி வளர்த்துருக்கு.
தலைவா பொறுமை, தலைவா பொறுமை.
பொறுமசாமி.
என்ன
மிஸ்டர் நட்டுவாக்காளி முண்டை,
ஐயா எதையாவது ஒன்ன பிடிக்கிறேன்னு ஒன்ன விட்டுறாம எங்கே
பானை பானைய
அதுல உன் கோமியத்தை பிடிக்க வந்திருக்கேன்.
இது நிரம்பவா?
அந்த கோமியத்தை பிடிச்சா சுளுக்குக்கு நல்லதுன்னு சொன்னேன் உன்னைய.
ஐயா அது புனிதமானது, நானும் கொடுக்க மாட்டேன்.
சேப்படியா
வெயில் பங்குனி மாத்த வெயிலுக்கு ஐயோ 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 ஐயோ.
அவன் சொல்றேன் ஜெயா, சேப்படியா ஒரு நாளைக்கு கிச்சு கிச்சு சமைச்சுறேன்,
என்ன சொல்றேன்? டேய் இந்தாடா, இங்க வாடா, கழட்டு போயில இங்க வா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொன்ன? என்ன என்ன சொன்ன?
ஐயோ உன்னை சொன்னேன் உன்னை சொன்னேன் சொன்னேன் அப்படியே சொன்னேன்.
அததான் அப்படியே என்னையா சொன்ன?
உன்னைய ஒரு நாள் கட்டிலில் பிரட்டி போட்டு
கட்டில பரட்டி போட்டா
அவன் சொல்றேன், உன்னை சொல்றேன், அப்படியே சொல்றேன்.
அததான் என்ன சொல்றியா?
நீ ஒரு விலங்கா மயிர் மக, அவன் தான் சொல்றான்ல.
நீ தானே சொல்ற. என்ன சொல்ற சொன்னா தானே புரியும் எனக்கு.
சின்ன பொண்ணு வேணாமாமா,
பெரிய பண்ணு வேணாமா.
ஐயோ காதுல இருந்து ரத்தம் வந்துருச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ.
நம்மவே மாத்தி மாத்தி குதிக்கிற முடியும்.
அந்த பிள்ளை தான் நிக்கிறாளடா கண்டாளி மணி.
செய்வதை திருந்த செய்.
உன்னைய ஜனையாக்காம அரச குலத்தை விட்டு போக மாட்டேன். உன்னைய துணையாக்காம.
பிரச்சனை.
ஏய்,
வா வா வா.
நாய் விரட்டு வந்துச்சுன்னா வேப்ப மரத்துல ஏறி வேப்பங்கொட்டையை புடுங்க போதா?
அப்ப இந்த நாய் என்ன பண்ணணும்?
அவன்
இந்த நாயை நக்க விடு.
தலைவா தலால எங்க இருந்தா தலைவா?
ஊம்ப போலாய.
செய்வதை திருந்த செய்.
போறா.
சின்ன பொண்ணு வேணாமாமா,
சின்ன பொண்ணு வேணாமாமா,
துண்டு வராம போயிரும்டா. இருடா.
அப்பா கூட வரல, உங்க அம்மா சரி எனக்கு இல்லை வந்து சாப்பிடுறோம். எஸ்ஐடி வாத்தியார் இருந்தா எஸ்ஐடி வாத்தியார் செந்தில் ராஜன்.
வாங்க ஐயா. செந்தில்ராஜன் அவர்களுக்கு உங்க பேருங்க பாவனா கருப்பையா கவுன்சிலர் சார்பாக பொன்னாடை ஒத்து யாருக்கு தான் போட வர்ற?
என் பேர் கருப்பையா, பாவனா கருப்பையா.
எனக்கு தானா?
உங்களுக்கு
உங்களுக்கு எனக்கு ஒரு போட்டாங்க
ஒரு போட்டா மட்டுமா? எடுக்க ஆள் இல்லையே. கிரிச்சு எடுங்கப்பா.
ஒரு பாட்டாடு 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 பாட்டாடு
கிரிச்சு
கிருத்து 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 கிருத்து.
சூப்பர்.
அவங்ககிட்ட வந்து ஜீரோ டாட் காம் போட்டால் வந்துடும் போட்டா. நன்றி நன்றி. சின்ன பொண்ணு வேணாமாமா,
சின்ன பொண்ணு வேணாமாமா,
பெரிய பொண்ணு வேணாமாமா,
பெரிய பொண்ணு வேணாமாமா.
வேற யாரு வேணும்?
கப்புள்ளிங்கி போதும் மாமா, ஏன் மக்கு மாமா, சொக்கு மாமா,
ஹே ஹே போறா.
கப்ளிங்கி போதும் மாமா, மாமா மத்ததெல்லாம் சொத்த மாமா.
சின்ன பொண்ணு வேணாமாமா, பெரிய பொண்ணு வேணாமாமா.
நான் எதுக்கு நக்க வந்தேன்? First letter of the alphabet. நான் போய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீ பந்தியில் வந்து வரத விடணும்.
ஏங்க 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 எதை பல்பு உடஞ்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சு?
நீங்க போய் பாத்துட்டு வாங்க. கம்மா ஆழமா இருக்கா மேடா இருக்கான்னு பாத்துட்டு வாங்க.
உன் கண்ணை நோண்ட போறேன் பாத்துக்கே.
அப்புறம் நான் உள்ள
போறா தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனா
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா, ஏன் மக்கு மாமா, மத்ததெல்லாம் சொத்த மாமா.
போறா. அத்தை மட்டும் போதும் மாமா, ஏ மக்கு மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா. சின்ன பொண்ணு வேணாம் மாமா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா.
அங்க தூக்குறா. ஹலோ ஹலோ, ஏன்டா தூக்குற?
பெரிய பொண்ணு வேணும் மாமா.
ஐயோ,
இந்த சின்ன பொண்ணு வேணும் மாமா.
காதுல இருந்து ரத்தம் வருது மாமா.
என்ன சொல்ற?
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. மருமையே வந்துட்டாரு.
மகனே வாங்க வாங்க மகனே.
இருந்தாலும் பேர் சொல்லணும். முன்னாள் ஊராட்சி மன்றத்தில் கட்டிமணி அவர் மையன்
இருந்தாலும் பேரு சொல்லணும். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பேரு கட்டிமணி
கட்டிமணி பேர் சொல்லணும். கார்த்தி ம அதாவது மருதமணிக்கு நூறுரூவா.
கார்த்தி மயனா. என்ன சொல்ல வரேனே?
கார்த்தி கார்த்தி கட்டிமணி
ம் கப்ளிங் லாங்.
யாருப்பா கொடுத்தது?
கட்டிமணி
ஓ, அடுத்த வருஷம் வரும்போது எனக்கு ஹெல்மெட் வாங்கிட்டாங்கப்பா, இல்லைன்னா என்னை கொன்று. என்ன ப்ரோ அரைச்சி விழுந்திருக்க மேலே?
கார்த்தியா வந்திருக்கா? எங்க உட்காந்துருக்க கார்த்தி?
இங்கே
இருந்தாலும் ஊர் சொல்லணும் பேர்
பாண்டியன் மேனா
மந்திரி ஓடை பாண்டி கோசலை சார்பாக இருநூத்தி ஒன்று.
கார்த்தி அவர்கள் ஆவீரார் சோழமா
அண்ணே அண்ணே
அரசோளம் ஊராட்சி மன்றத்தில் முன்னாள் ஊராட்சி மன்றத்தில்.
அரசோளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார். அவர்களுக்கும்
ஊம்.
போயிட்டு வரையாப்பா.
நகைச்சுவை நடிகராக நடித்து வரக்கூடிய எனது அன்பு அண்ணன், பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த அரசகுலம் ஆவியூர் இந்த பகுதிக்கெல்லாம் தெரியும் அவருடைய தந்தையாரை. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்திலே அன்றைய காலத்திலே கரம்பன் செட்டு என்றால் அதில் நகைச்சுவை நடிகர் மருதங்குடி அழகுதான் கம்பள பட்டாளமாக. மருதங்குடி அழகு அவருடைய தமிழ் புதல்வர் என்னுடைய அண்ணன். ஆமாம், டோனி ஃபோர் அடிச்சிட்டாரு. ரெண்டு பேரும் காலையில் ஒரு கழுக்கோனாவுக்காக அடிச்சுக்கிடுவாங்க. சொல், உன் பேரை சொல்லும் போது என்ன மாதிரி கிருத்திரம் பண்ணுறேன்னு தெரியலையே. மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு அரசகுலம் இந்த சின்ன கருப்பு சாமி கும்பிடக்கூடிய என் இளைய சமுதாயம் அரசகுலம் கிராம பொதுமக்கள் சார்பாக சுற்று வட்டாரத்திலிருந்து வருகை தந்த என் சொந்த பந்தங்கள் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஆஹா, சாமி வருது. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி
அது வேணா, இப்போ அவன் கிருத்தனம் முடிச்சவனுக்கு போய் நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கியா, அவன் என்ன ஆட்டாடுறேன் பாருங்க. நில்றா,
தாய் அட கருப்பு
சேரோட விழுக போறேன். அன்னைக்கு உன்னை செந்தட்டியை கலைச்சிட்டு அடிக்க போறேன்.
ஆ
வாடி வாடிவாசல் புகழ் P K S Jagadish brothers சார்பாக
ஆ
ஏய், அவனுக்கு மெதுவா சொன்னாலே புரியாது.
ஆவியூர் வானத்து சோலை.
நீயே சொல்லிடுவேன், நான் மறந்துடுவேனே.
ஏ, அழிச்சு கழிச்சு ஒன்று ஒன்றா சொல்றா.
பிகேஎஸ் வாடிவாசல் புகழ் பிகேஎஸ் ஜெகதீஷ் பிரதர்ஸ்
வாடிவாசல் புகழ் ஜெகதீஷ் பிரதர்ஸ்
காய்கறி மாலை
சார்பாக
சார்பாக எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று வாங்கிக்கோங்க.
காய்கறி மாலை.
ஆவியூர் வானத்து சோலை
ஆத்தி.
ஐயோ, நூறுரூவா வருது.
நூற்றம்பதுனே.